தென்னிந்திய சினிமாவின் உடைய முன்னணி ஹீரோனா வளர்ந்து கூடியவங்க தான் நடிகை சமந்தா இவங்க தெலுங்கு நடிகர் நாகார்ஜுனாவுடைய மகனான நடிகர் சைதன்யாவை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க ஆனா திருமணம் செஞ்ச சில ஆண்டுகளையே விவாகரத்து அறிவிச்சிட்டாங்க அவங்களுடைய அறிவிப்பு மிகப்பெரிய அதை தொடர்ந்து ரெண்டு பேருமே நடிப்பில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க இதற்கிடையில நாகச்சைதன்யாவுக்கும் நடிகை சோபிதா துலிபாலுக்கும் கடந்த ஆகஸ்ட் எட்டு அன்று நிச்சயதார்த்தம் நடந்தது திருமணத்துக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு இந்த நிலையில தான் தெலுங்கானாவின் வனத்துறை அமைச்சரான கொண்டா சுரேகா அவங்க கொடுத்த ஒரு பேட்டியில தெலுங்கானாவின் முன்னாள் முதலமைச்சரின் மகனும் முன்னாள் அமைச்சருமான கே டி ராமாராவ் நடிகை சமந்தாவை விரும்பினாரு அதுக்கு சமந்தா இணங்க மறுத்துட்டாங்க அப்புறம் நாக சைதன்யாவுக்கும் சமந்தாவுக்கும் ஏற்பட்ட சிக்கலால பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போற போக்கில் இந்த விஷயத்தை ரொம்பவே வெளிப்படையா பேசிட்டாங்க இந்த செய்தி தெலுங்கு திரையுலகத்தில் தீயா பரவி வைரல் ஆயிடுச்சு அமைச்சரின் குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையில நடிகை சமந்தா அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க அந்த அறிக்கையில ஒரு பெண்ணா பல இடர்கள்ல இருந்து வெளியேறி வந்து வேலை செய்யவும் பல நேரங்களில் பெண்ணை ஒரு பொருளா மட்டுமே பார்க்கக்கூடிய இந்த துறையில சர்வை செய்யவும் காதல விழுந்து பின்னாடி அதிலிருந்து மீண்டு வரவும் ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் விழும்போதும் எழுந்து நின்று சண்டை போடவும் அளவு கடந்த தைரியமும் நம்பிக்கையும் ஒருத்தருக்கு வேணும் ஆகவே கொண்டா சுரேகா அவர்களே என்னுடைய இந்த பயணம் என்னை எப்படி மாத்திருக்க அப்படின்றது நான் எப்போதுமே ரொம்ப பெருமை தான் படுறேன் தயவு செஞ்சு என்னுடைய பயணத்தை நீங்க சிறுமைப்படுத்தாதீங்க ஒரு அமைச்சரா உள்ள உங்களுடைய வார்த்தை எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நீங்க அறிஞ்சிருப்பீங்க அப்படின்றத நான் நம்புறேன் தனி தனியுரிமையை மதிச்சு பொறுப்புடனும் மரியாதையுடனும் இருக்க உங்களை கேட்டுக்கிறேன் எனது விவாகரத்து தனிப்பட்ட விஷயம் அதை பத்தி பேசுறது தவிர்க்குமாறு ஊடகங்களையும் நான் கேட்டுக்கிறேன் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன் அப்படின்றதுனால யார் வேணாலும் அதை பத்தின விளக்கத்தை தாராளமாக கொடுக்கலாம் அப்படின்றது அர்த்தமாகாது நான் தெளிவுபடுத்த நினைக்கிற இன்னொரு விஷயம் எனது விவாகரத்து பரஸ்பர சம்மதத்துடன் நடந்தது அதில் எந்த அரசியல் சதியும் இல்ல தயவு செஞ்சு பெயரை அரசியல் சண்டைகள்ல இருந்து விலக்கி வையுங்க நான் எப்போதுமே அரசியலுக்கு அப்பாற்பட்டவள் இனியும் அப்படி இருக்கவே விரும்புறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க இப்படி முன்னாள் அமைச்சர் கே டி ராமாராவ் சமந்தாவை விரும்பினாரு அதுக்கு சமந்தா ஒத்துக்கல அதனாலதான் அரசியல் சதி ஒன்று நடந்து அந்த பக்கம் நாக சைதன்யாவும் சமந்தாவும் பிரிஞ்சாங்க இல்ல எல்லாரும் சேர்ந்து பிரிச்சு வச்சாங்க அப்படின்னு போற போக்குல குண்டா பேசிட்டு போயிட்டாங்க அதுக்கு நடிகை சமந்தா இந்த அறிக்கை விட்டது மட்டும் இல்லாம பல நடிகர் நடிகைகள் அவங்களுக்கு பதில் சொல்ற விதமான நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க முன்னணி அப்படின்னா கொண்டா ஜூனியர் அவர்களே ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையை அரசியலுக்கு புதிய பொதுமக்கள் குறிப்பா உங்களை போன்ற பொறுப்புள்ள பதவிகளில் இருக்கிறவங்க கண்ணியத்தையும் தனியுரிமையையும் காக்க வேண்டும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை அலட்சியமா வீசுறது குறிப்பா அதே பார்வையில திரையுலகத்தை பார்க்கறது வருத்தம் அளிக்குது எதிரான ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை கூறும்போது நாம் அமைதியாக இருக்க மாட்டோம் ஜனநாயக இந்தியாவில்

மரியாதைக்குரிய பதவியில் இருக்கிறவங்க ஊடகங்களுக்கு முன்னால இப்படி அடிப்படை ஆதாரமற்ற குப்பைகளை பேசுறதும் அதை சரி அப்படின்னு நினைக்கிறதும் முறை கிடையாது நமது சமூகத்தை மோசமா பிரதிபலிக்க கூடிய இத்தகைய செயலை நம்ம அனைவருமே கண்டிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே காட்டமா விமர்சிச்சிருக்காரு அதே மாதிரி நடிகை சமந்தாவின் முன்னாள் மாமனாரும் நடிகர் நாகச்சைதன்யாவுடைய அப்பாவும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி ஹீரோவுமான நாகார்ஜுனா அவர்கள் இந்த விஷயத்துல தன்னுடைய கருத்தையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு அவர் என்ன சொல்லிருக்கார் அப்படின்னா கொண்டா சுரேகாவின் கருத்துக்களை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் திரையுலக பிரபலங்களின் வாழ்க்கையை உங்கள் அரசியல் எதிரிகளை விமர்சிக்க பயன்படுத்த வேணாம் நாங்கள் அரசியலிருந்து விலகி இருக்கிறோம் மற்றவர்களின் தனியுரிமையை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் உங்கள் கருத்துக்கள் மற்றும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் ஆதாரமற்றவை பதவியில் இருக்கும் ஒரு பெண்ணாக எங்கள் குடும்பத்திற்கு எதிரான உங்கள் கருத்துக்களை திரும்பப் பெறுமாறு இந்த விஷயத்துல நடிகையும் பாஜக நிர்வாகியுமான குஷ்பு அவர்கள் இரண்டு நிமிட புகழ் வெளிச்சத்துக்காக பெண்மைக்கு ஏற்பட்டிருக்கும் முழுமையான அவமானத்தை காண்கிறேன் அவர்களே உங்களுக்குள் சில கருத்துக்கள் புகுத்தப்பட்டிருப்பதாக நம்புகிறேன் பொறுப்பான பதவியில் இருப்பவர் எனது தொழில் எனது வழிபாட்டு தலங்கள் குறித்து ஆதாரமற்ற கீழ்த்தரமான அறிக்கைகளை வெளியிட அனுமதிக்க முடியாது

மட்டுமல்ல அது முற்றிலும் அபத்தமானது ஏற்றுக்கொள்ள முடியாதது பெண்கள் மரியாதைக்குரியவர்கள் பிரபலங்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகளை ஊடக தலைப்புச் செய்திகளாக பயன்படுத்தி கொள்வது வெட்க கேடானது அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்காரு இந்த விஷயத்துல கொண்டா சுரேகா யாருடைய பேரை ரொம்ப மேஜரா மென்ஷன் பண்ணாங்களோ அதாவது முன்னல் அமைச்சரான கேடி ராமராவ் இருக்கார் இல்லையா அவரு இந்த விஷயத்துல கொண்டா சுரேகாவுக்கு நோட்டீஸே அனுப்பி இருந்தாரு கொண்டா சுரேகா தன்னுடைய இமேஜை கெடுக்கிற வகையில் நடிகை கூட தொடர்புபடுத்தி கருத்து தெரிவிச்சிருக்காங்க அவங்க கூறிய அந்த கருத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் இந்த குற்றச்சாட்டு முழுக்க முழுக்க அரசியல் முன்னோக்கம் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ்

ரியாக்ட் பண்ணது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த தெலுங்கு திரையுலகமே திரண்டு வந்து அவங்களுக்காக நின்று நீங்க பேசினதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும் திரும்ப பெற்றே ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால என்னமோ அந்த அமைச்சர் மன்னிப்பு கேட்டு இப்பதைக்கு இந்த விஷயத்த ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னாலுமே கூட இந்த விஷயம் காலம் காலங்காலமா தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு அரசியல்வாதிகள் பிரச்சாரத்திலயோ அல்லது பேட்டிகள்லயோ எதிரி அரசியல்வாதிகளை அவமானப்படுத்துறதுக்கோ இழிவுபடுத்துறதுக்கோ போற நடிகர் நடிகைகள் அப்படி வந்து பயன்படுத்திக்கிறது அப்படின்றது காலங்காலமா நடக்குது இங்க கூட கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி இப்ப ரீசெண்டா ஒரு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் இன்னைக்கு திருஷாவை பத்தி ரொம்ப போற ரொம்ப இழிவா அவதூறான விஷயங்களை பேசி அதுக்கப்புறம் அது